வணக்கங்க. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ் போட்டு. இன்றைக்கி நாங்கள் வந்து அவினாசியப்பர் திருக்கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா அவினாசியில் தாங்க. அவினாசியில் வந்து இந்த கோவில் தெரியாத ஆளே இல்லை. ஆனால் அவினாசி லிங்கேஸ்வரர் திருக்கோயிலை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்தியா மேப்பில் காசிக்கு நேர்கோட்டில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க இந்த கோவில். காசிக்கு நிகரான கோயிலுங்கிறனாலேயே வந்து காசி போக முடியாதவங்க இந்த கோயிலுக்கு வந்தாலே அதனுடைய பலன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கோயில் கருவறை கிட்ட தாங்க. இந்த கருவறைக்கு மேலே அரிய பொருளே அவினாசி அப்பா. கோவில் உள்ள ஒரு காசி தீர்த்த உண்டியலும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கிணறும் பார்த்தீங்கன்னா பழங்காலத்துலேருந்து இன்று தொட்டு நமக்கு காசி தீர்த்தம் போலவே தண்ணி என்றைக்கும் வத்தாமல் இருக்கிறது நீங்கள் பார்க்க முடியுது. இந்த கோவிலில் இன்றைக்கி இன்னொரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சுங்க. திருக்கோயில் உண்டியலோட பணிகள் வந்து இன்றைக்கி நடந்துச்சுங்க. இன்றைக்கி எவ்வளோ வந்து வருஷம் வருஷம் கோயிலில் இருக்கிற அந்த பக்தர்கள் கொடுத்த நன்கொடை காசு பணங்களெல்லாம் எண்ற பணி நடக்குங்க. அது நாங்கள் இன்றைக்கி போயிருந்த அன்னைக்கு நடந்துச்சுங்க. காலையில் தாங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நிறையா வாலண்டியர்ஸ் வந்து கலந்துருந்தாங்க, பக்தர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. அது போக பொதுமக்களையும் அலோவ் பண்ணினாங்க. அந்த காட்சியை தாங்க நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க. நேரம் கிடைக்கும் பொழுது நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்து சென்று உங்களுடைய பலன்களை பெற்றுக்கொள்ளவும். நன்றி, வணக்கம்.